Welcome to NCS Fashion. இன்னைக்கு ஃபினிஷிங் கிளாஸ், அதாவது அஞ்சாவது நாள் கிளாஸ். இப்போ 4 நாளாக வந்து லைனிங் பிளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடு அட்டாச் பண்ணுறது எப்படி, ஃபினிஷிங் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தைச்சி வச்சு தான் எடுத்து போட்டுக்கோங்க. எடுத்து போட்டுக்கிட்டு இப்படி ஈவனாக வச்சு, அதாவது இது வந்து இந்த ஸ்டிச் வந்து சும்மா டம்மி ஸ்டிச்சு தான். இப்படி ஈவனாக வச்சு, அதாவது ஃப்ரண்ட்டு பேக்கு பீஸ் நகராமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு டம்மி ஸ்டிச்சை வந்து இப்படி போட்டுக்கலாம். ரெண்டு சைடு இந்த மாதிரி ஒரு டம்மி ஸ்டிச் எடுத்துக்கோங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா இப்போ நகராமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்டிச்சஸ் போடுறது. இது அளவு ஸ்டிச்சஸ் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடே வந்து லெஃப்ட் சைடு பீஸ் வச்சு தான் மார்க் பண்ணணும். பாருங்க, கரெக்டாக இந்த ஈவனும் இந்த ஈவனும் வச்சு மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிட்டு ஸ்லீவ், நீங்கள் எந்த சைடு லெஃப்ட் சைடு ஸ்லீவ்னா லெஃப்ட் சைடு ஸ்லீவே எடுங்க, ரைட்டுனா ரைட் சைடு ஸ்லீவே எடுங்க. இப்படி ஸ்லீவும் இந்த மாதிரி வச்சு ஈவனாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோலோட வளைவு, இப்படி இந்த ஆம்கோலை இந்த ப்ளவுஸ் வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு இங்கே இருந்து பாருங்க, இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து வச்சு பாருங்க, இழுத்து வச்சு மார்க் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 புள்ளியும் வந்து நம்ம இணைக்கிறோம். பாருங்க, ஒரு சைடு இருக்கலாம். இதே மாதிரி இந்த பக்கம் சைடும் ஒரு ஒரு ஸ்டிச் மட்டும் தான் விட போகிறோம். ஏன்னா ஒரு ஒரு ஸ்டிச் விட்டா மட்டும்தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஃபினிஷிங் வந்து நம்ம அளவு பார்க்கறது கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி இந்த வி சைடுனா we side இங்கே மார்க் பண்ணிக்கலாம். சேம் நான் அந்த சைடு எப்படி சொன்னோம் அதே மாதிரி தான் இந்த பக்கமும்.
இப்படி இந்த அளவு ப்ளவுஸ் வந்து இழுத்து வச்சு இங்கே மார்க் பண்ணுங்க. லூஸ் விடக்கூடாது, இழுத்து வச்சு மார்க் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 புள்ளி வந்து நம்ம இது பண்ணுறோம். 3 புள்ளி அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இடுப்பு அளவு பார்க்க போகிறோம். இப்போ இங்கே நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இடுப்பளவு மார்க் பண்ணல, கட் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் பாருங்க நல்லா இது இந்த அளவை பற்றி நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இடுப்பு அளவு வந்து இப்போதான் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்படி வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த அளவு வந்து முதுகுல லூஸ் இருக்கு. இந்த அளவு தான் வந்து நம்ம டாட் பிடிக்க போகிறோம். இப்போ டாட் பிடிக்கணும்னா இந்த சோல்டர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சோல்டரோட நடுப்பகுதி இப்படி பிடிச்சிக்கோங்க. நடுப்பகுதி பிடிச்சி இந்த மாதிரி கீழே முதுகு வரைக்கும் இது வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு இந்த ஷேப் வந்து கரெக்டாக முதுகுல வந்து நல்லா அப்படி கிராஸாக உட்காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நீங்கள் டாட் பிடிக்கணும். ஒரு 6 இன்ச்சு அளவு கூட பிடிச்சிக்கோங்க. ஒரு 5 to 6 inch அளவு கூட இந்த மாதிரி நம்ம டாட் ஹைட் பிடிச்சிக்கலாம். ரெண்டு சைடு இதே மாதிரி பிடிச்சிக்கலாம். பாருங்க, இப்போ ரெண்டு சைடு வந்து டாட் பிடிச்சிட்டோம். இப்போ நம்ம இங்கே ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் தானே விட்டுருக்கோம். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 3 3 ஸ்டிச்சஸ் விட்டுக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே வந்து இன்னொரு 3 ஸ்டிச்சஸ் விட்டுக்கோங்க. அப்பதான் ப்ளவுஸ் டைட் ஆனால் வந்து நம்ம ஸ்டிச்சஸ் பிரிச்சுக்கலாம். இப்படி ரெண்டு சைடு வந்தோம் 4 4 ஸ்டிச்சஸ் விட்டுட்டு இந்த பார்த்தீங்களா இந்த சைடு பிசுறு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு நான் வந்து ஓவர்லாக் போட போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்களா, ஓவர்லாக் இல்லாதீங்க இப்படி பாருங்க, இப்படி ஒரு ஃபோல்டு போட்டுருங்க. இப்படி ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுட்டிங்களா உங்களுக்கு வந்து இந்த பிசுரெல்லாம் தெரியாது. அதான் இந்த பிசுரெல்லாம் வராதுங்க. இப்படி பிசு இப்படிலாம் வராது, உருவிட்டு வராமல் இருக்கும். இப்படி ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம், அளவெல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இடுப்பை செக் பண்ணணும்.
இடுப்பை செக் பண்ணியாச்சு. இடுப்போட அளவு கரெக்டாக இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ். ஸ்லீவும் கரெக்டாக இருக்கு. அதாவது ஒரு ஸ்லீவ் செக் பண்ணிட்டு ஐயோ ஒரு ஸ்லீவ் கரெக்டாக இருக்கேன்னு விட்டுறாதீங்க, ரெண்டு பக்கம் ஸ்லீவும் செக் பண்ணணும். இந்த ஸ்லீவும் கரெக்டாக இருக்கு. இப்போ ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போடுங்க. எப்பயுமே இந்த டாட் அளவுக்கு இந்த மாதிரி போட்டு, அதே மாதிரி எந்த சைடு ரைட் சைடுனா ரைட் சைடு, லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைடு. ஓகே, இதுவும் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு அளவும் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் தைச்சு முடிச்சோடனே இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செக் பண்ணிட்டீங்களா ஏதாச்சும் உங்களுக்கு எங்கேயாச்சும் ஒரு லூஸு ஒரு டைட்டு இருந்துச்சுன்னா நம்ம இங்கேருந்து இப்பயே வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, ப்ளவுஸோட அளவு எல்லாமே செக் பண்ணிட்டோம், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு ப்ளவுஸு, அதாவது 5 நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸை வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. பாருங்க, 5 நாள் தான் ஆச்சு. அதாவது நீங்க நல்லா ட்ரைனிங் ஆயிட்டீங்களா ஒரே நாள், அதாவது ஒரு 4 மணி நேரம், ஃபர்ஸ்ட் பிகினர்ஸ்க்கு ஒரு 4 மணி நேரம் இருந்தா, ஒரு 3 to 4 மணி நேரம் இருந்தா நீங்க வந்து கத்துக்கலாம். நான் வந்து ரொம்ப ஸ்லோவா சொல்றேன், இந்த மாதிரி 3 to 4 மணி நேரத்துல வந்து கத்துக்கலாம் அப்படின்றது. பாருங்க, பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா எவ்வளவு அழகா ரெடி ஆயிருச்சு. இன்னைக்கு வீடியோல பாத்தீங்கன்னா பிளவுஸோட ஃபினிஷிங் எல்லாம் பாத்துட்டோம். இப்ப 5 நாளா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா லைனிங் பிளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்றது எப்படி நம்ம வந்து பாத்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.